அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சரி, ஓகே. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னாக்கா, இப்போ லாஸ்ட் நடைபெற்றது பார்த்தீங்களா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம், அது தொடர்பான நிறைய நம்மளுக்குள்ளே பார்த்தோம்னாக்கா நிறைய கருத்துக்கள், அது இல்லாமல் நிறைய கன்ஃபியூஷன்ஸ், சரிங்களா? அது தொடர்பான ஒரு சில விஷயங்களும், இப்போ வந்திருக்கக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு நாம் ஏன் டிலே பண்ணுறோம், டிலே பண்ணலாமா, அது தொடர்பான விளக்கங்களும் பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாகவே தரேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ தான், நீங்கள் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பாருங்கள். சார் நீங்கள் இவ்வளோ நாள் எங்கே சார் போயிருந்தீங்கன்னாக்கா அதெல்லாம் கேட்கக்கூடாது, சரிங்களா? ஓகே. ஏன்னா இந்த சமயத்தில் நான் உங்களுக்காக ஏன் வந்திருக்கேன்னாக்கா, கண்டிப்பாக இது வந்து சரியான ஒரு தருணம். நீங்கள் நேரத்தை வீணடித்து உங்களால் என்ன பண்ணிடக்கூடாது, இது நடக்குமோ அது நடந்துருமோ அப்படின்றது அப்படின்னு நீங்கள் நினச்சி நேரத்தை நீங்கள் வீணடிச்சிடக்கூடாதுக்காக உங்களை ஒரு அலர்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்திருக்கேன், ஓகேங்களா? ஸோ ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னாக்கா, குரூப் டூ டூ ஏவோட நோட்டிஃபிகேஷன் அவுட் பண்ணிட்டாங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி எயித் வந்து பார்த்தோம்னாக்கா எக்ஸாம் வந்து கண்டிப்பாக நடக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி எயிட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வேகன்சிஸ் பார்த்தோம்னாக்கா அறுநூற்றி ஐம்பது வேகன்சின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ப்ளஸ் தான், அது கண்டிப்பாக கூட தான் செய்யும். சரி, ஓகே. நம்மளுக்கான இப்போ இருக்கக்கூடிய கேள்விகள், நம்மளோட மனநிலை எந்த மாதிரி இருக்குது பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப கடினமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம நம்ம குறிப்பாக பார்த்தோம்னா இந்த கிராமப்புற மாணவர்களோட மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப கவலைக்குரியதாக தான் இருக்குது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடியவங்க பார்த்தோம்னாக்கா கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுது, நாங்கள் வந்து இப்போது வேறு லெவலுக்கு போயிட்டோம், ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக தான் நாங்கள் கேட்போம் அப்படின்ட்டு அவங்க வந்து ரொம்ப அடாவடித்தனமாக இல்லை, அவங்களும் ரொம்ப அடம் பிடிச்சின்னு இருக்காங்க. ஓகே, ஆனால் நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் எப்படி கேட்டாலும் கண்டிப்பாக என்னால் எக்ஸாமை கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்க முடியும்னு நாமளும் அடம் பிடிக்கணும். அதை தான் நம்ம இப்போ செய்யணும். சரி, ஓகே, நம்ம இப்போ நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில கன்ஃபியூஷன் எல்லாமே நம்ம கிளியர் பண்ணலாம் பாருங்க. குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் நடக்குமா சார்? பார்த்தோம்னாக்கா ஸ்டார்டிங்கில் என்ன சொன்னாங்க, எக்ஸாம் முன்னாடியே கொஸ்டின் பேப்பர் வந்து எடுத்துகிட்டு போன வண்டி வந்து சரியாக சீல் பண்ணி எடுத்துகிட்டு போகல அப்படின்னு ஒரு இஷ்யூ வந்துருச்சு. எக்ஸாமில் கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப tough, out of syllabus, out of book, அது போல் ஒரு இஷ்யூ வந்துச்சு. நிறைய தலைவர்கள் பார்த்தோம்னாக்கா பாலிடிக்ஸ்லையும் பார்த்தோம்னா நிறைய தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்க குரூப் ஃபோர் எக்ஸாமை ரத்து ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம எல்லாமே அதை தான் பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ அதுக்கப்புறம் ஆன்சர் கீ விட்டு விட்ட பிறகு பார்த்தோம்னாக்கா ஜிகே சைட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா சைட்லேருந்தும் பார்த்தோன்னா குரூப் ஃபோரை வந்து கேன்சல் பண்ண சொல்லி தான் சொல்கிறாங்க. ஆனால் சொல்லுவாங்க தான், எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ரீ எக்ஸாம் நடக்குமானாக்கா தொண்ணூறு சதவீதம் வந்து வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான், ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை படிச்சுட்டு இருக்கவங்க வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமில் அதிகபட்சம் பார்த்தோன்னா இது போல் ஏதாவது உங்களுக்கு வந்துருச்சு, ப்ராப்ளம் வந்துருச்சுனாலும் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் நடந்தது நடந்ததா நடந்ததாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் குரூப் ஃபோர் வந்து கண்டிப்பாக ரீ எக்ஸாம் வரும் சார் அப்படி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. என் ஃப்ரெண்டே சொல்லிட்டான், குரூப் அவன் வந்து என்ன பண்ணுறான், ஆல்ரெடி போஸ்டிங்கில் இருக்காங்க, அவங்களே சொல்லிட்டாங்க குரூப் ஃபோர் வந்து ரீ எக்ஸாம் வரும் சார், அதனால் நான் வந்து குரூப் டூ படிக்கிறதை விட குரூப் ஃபோர்க்கே மறுபடியும் கான்சென்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன். அது போல் மட்டும் யாரும் தயவு செஞ்சு முடிவு பண்ணிடாதீங்க, நேரத்தையும் வீணாக்கிடாதீங்க. ஓகேங்களா? குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் வச்சாக்கா கண்டிப்பாக எல்லாருக்குமே சந்தோஷம் தான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணி ஆகணும், புதுசாக படிச்சாகணும். ஆனால் குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக குறைவு என்பது தான் பார்த்தோன்னா ஒரு தெளிவான உண்மை. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு அப்சர்வ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? நம்ம உடனே சொன் இப்போ இப்போ எக்ஸாம் முடிஞ்சே பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு டுவெண்ட்டி டேஸாக நம்ம என்ன பண்ணிட்டோம்னாக்கா யூடியூப்ல இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஓ, நம்மளுக்கு அது வந்து நம்மளுக்கு ஒரு ஆறுதலான விஷயமே தானே தவிர அது வந்து முடிவு கிடையாது. ஓகேங்களா? குரூப் ஃபோர் ரீ எக்ஸாம் என்பது ரொம்ப ரொம்ப வாய்ப்பு குறைவான ஒரு விஷயம் தான். நீங்கள் அதை மட்டுமே நினச்சிட்டு இருக்காதீங்க. சரி, ஓகே சார், நான் டிஎன்பிஎஸ்சி இனிமேலாச்சும் படிக்கலாமா வேணாமா நான் யோசிக்கிறேன் சார், இவ்வளோ நாள் நான் படிச்சுட்டேன். இப்போ ஃப்ரெஷருக்கு பார்த்தோம்னாக்கா ஒரு அட்டம் ரெண்டு அட்டம் கொடுத்தவங்க வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப சரி என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து வெளியிலேருந்து பார்த்துன்னு இருப்பாங்க. சரிங்களா? அது தொடர்பாக வந்து அதிக பேர் பார்த்தோம்னாக்கா ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்க வாய்ப்பு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். எப்படின்னாக்கா உண்மையிலேயே படிக்கிறவங்களுக்கு ரொம்ப அஃபெக்டாக இருக்கும். ஆனால் புதுசாக சும்மா ஏனோ தானோ சரி சும்மா ஒரு அட்டம் கொடுத்து பார்க்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தோம்னாக்கா அது வந்து சரி என்னதான் நடக்கு அப் அது போல தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மூணு வருஷமாவோ இல்லை அஞ்சு வருஷமாவோ பார்த்தோம்னாக்கா நம்ம டிஎன்பிஎஸ்சி தான் நான் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கி ஆவேன் அப்படின்ட்டு உட்காந்து உண்மையாக படிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னா இது தலையில இடி இறக்கக்கூடிய ஒரு செயலாக தான் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். ஓகே சார், இனிமேலாச்சும் நான் படிக்கலாமா, கண்டினியூவாக படிக்கலாமா வேணாமானாக்கா தயவு செஞ்சு இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸ் வரைக்கும் பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டினியூட்டியாக படிங்க. அதுக்கு அப்பாற்பட்டு பார்த்தோன்னா குரூப் டூ ப்ரிலிம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணுறீங்களா, கண்டிப்பாக மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இல்லை குரூப் டூ ப்ரிலிம்ஸ் நம்மளால் கிளியர் பண்ண முடியல அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு பார்ட் டைம் ஒர்க் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. ஓகேங்களா? பார்ட் டைமாக படிங்க, இல்லை பார்ட் டைமாக ஒர்க் போங்க, இல்லை ஃபுல் டைம் கூட ஒர்க் போங்க. ஆனாலும் என்ன பண்ணணும், நம்ம படிக்கிற விஷயத்த விட்டுறக்கூடாது. சைட் பை சைடு வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை வந்து படிக்கிறதுக்காகவும் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போங்க. இப்போ நடந்திருக்க இஷ்யூ படி பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இதுக்கு முன்னாடி கேட்டாங்க பார்த்தீங்களா, லாஸ்ட் இயர் எக்ஸாம்லாம் குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோர்லாம் அது போல் வந்து ஸ்கூல் புக்ஸ் அடிப்படையிலான கேள்விகள் தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ நாட்டு நடப்புகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து எலெக்ஷன் டைமில் வந்துச்சு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து எந்த ஒரு கவர்மெண்ட்டுமே வந்து பார்த்தோம்னாக்கா அதிகமான எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்போ இப்போ நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க சிலபஸ் படி தான் கேட்டிருக்காங்கப்பா, அதில் உங்களுக்கு எந்த வித டவுட்டும் இல்லை. ஓகேங்களா? சிலபஸ் படி தான் கேட்டிருக்காங்க. என்னன்னாக்கா அந்த சிலபஸ் படி பத்தாம் வகுப்பு தரம்ட்டு ஸ்கூல் புக் அடிப்படையில் அவங்க கேட்டிருந்தாங்கனாக்கா நம்ம எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஆனால் அவங்க அந்த சிலபஸ் படி கேட்பன்ட்டு உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அவங்க, நீங்கள் உனக்கு தமிழ் இலக்கணம் தெரிஞ்சிருக்கணும், நீ மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு அவங்க முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதுபடி பார்த்தோம்னாக்கா அதுக்குன்னு ஓரளவுக்கு கேட்டுக்கலாம். ஆனால் அவங்க எங்கே போயிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட அப்போ வெளியிட்ட புத்தகத்துல இருந்தெல்லாம் அவங்க வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தமிழில் பார்த்தோம்னாக்கா அதிகமான சொல்வளம் நிறைந்த மொழி வந்து நம் செம்மொழியான தமிழ் மொழி தான். இதுல இருந்து அக்யூரேட்டாக நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக முடியாது. ஓகேங்களா? அப்போது ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்து நம்மளை சோதனை செய்யும் போது ஓரளவுக்கு தேவையான அளவுக்கான அறிவுகளை மட்டும் நம்மளுக்கு அவங்க கலெக்ட் பண்ணி கொஸ்டின்ஸாக கேட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு அவுட் ஆஃப் புக்கெல்லாம் தாண்டி தாண்டி போயிட்டு வா. இப்போ நாம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாமளே ஒரு ஃப்ரெண்டை நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்னு வச்சுங்களேன், அவன் ஈஸியாக ஆன்சர் பண்ணுற மாதிரி நம்ம கேட்போமா? கண்டிப்பாக கேட்க மாட்டோம். அவனுக்கு தெரியாத இடத்துல இருந்து கேட்போம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம புத்தகத்தில் ஏதோ ஒரு மூலையில் ஒரு சந்தில் கேட்டிருப்பாங்க, அதை போய் நம்ம அவன்கிட்ட கேட்டிருப்போம். அதே மாதிரி தான் பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி என்ன தான் நம்மளோட நண்பன் தான். நம்மளோட நண்பர்களான நம்ம பதிமூணு லட்சம் பேரை நீங்கள் ஆன்சரே பண்ணாம அளவுக்கு நான் கேட்குறேன்ட்டு எங்கே போயிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு மேலே புத்தகத்துலேருந்து போயிட்டாங்க. சரி, ஓகே, வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமில் பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரி போக மாட்டாங்கன்னு நம்ம நம்புவோம். ஏன்னா இதுக்கப்புறம் இந்த அளவுக்கு அந்த இஷ்யூஸை பொறுத்து அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா கண்டிப்பாக ஸ்கூல் புக் ரிலேட்டடாக பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் இருந்தால் கேள்விகள் வந்து அதிகமாக இடம்பெறும். ப்ரிலிமினரிக்கு கண்டிப்பாக பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் இருந்தால் வந்து அதிகபட்சம் பார்த்தோம்னா ninety percent eighty to ninety percent questions பார்த்தோம்னாக்கா ஸ்கூல் புக் ரிலேட்டடாக வந்து இந்த குரூப் டூ எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் உடனே இப்பயும் பார்த்தோம்னாக்கா இப் சார் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து கேட்டாங்க சார், இப்போ நான் ஆயிரத்தி எட்நூறு புக்கில் போயிடுறேன் சார், ஓலைச்சுவடிகள் கல்வெட்டுகள்லாம் நான் நேராகவே போய் பார்க்க ஆரம்பிச்சிடறேன் அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கிளம்பி போகக்கூடாது. சார் இதுக்கப்புறம்லாம் வந்து இவன்லாம் எங்கெங்கேயோ கேட்டுன்னு இருக்காங்க, நம்மளுக்கு இவங்களுக்கு செட் ஆகாது சார், நான் குயிட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு குயிட்டும் பண்ணாதீங்க. ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணலான்னாக்கா இந்த குரூப் டூ வரைக்கும் கண்டிப்பாக பொறுமைக்காரங்க. பொறுமை தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதியான ஒரு மன வலிமையை கொடுக்கும். ஓகேங்களா? எல்லாமே கடந்து தாங்க போகும். நீங்கள் பார்த்தோம்னா இப்போ இன்றைக்கி எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஏன் நம்ம இவ்வளோ நாள் உங்களை ரிலாக்ஸ் பண்ணோம்னாக்கா எக்ஸாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க, ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டு இருப்பீங்க. அடுத்த நாள் அப்படி தான் இருந்திருப்பீங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் குறையும், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் குறையும். ஆனால் நம்ம எப்போ நம்ம உணர்றோமோ எக்ஸாம் மட்டுமே நம்மளோட லைஃப் இல்லை. ஓகேங்களா? எக்ஸாமை தாண்டி பார்த்தோம்னாக்கா லைஃப்ன்றது வேற. அது அப்படி நீங்கள் அந்த உணர்ச்சி அந்த உணர்வு உங்களுக்கு வரும்போது கண்டிப்பாக என்ன ஆகிடும், அந்த கஷ்டங்கள் எல்லாமே போயிடும். நீங்கள் எல்லாமே பார்த்தோன்னா கண்டிப்பாக உண்மையாக தான் படிச்சிருப்பீங்க. உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பார்த்தோம்னாக்கா நீங்கள் ஒன் இயரோ இல்லை டூ இயரோ டைம் கேட்டுக்கலாம். நான் வந்து படிச்சுட்டு தான் வந்து என்ன பண்ணியிருப்பேன், மேரேஜ் போ பண்ணிப்பேன், இல்லை நான் படிச்சுட்டு இந்த வேலைக்கு தான் போவேன், எனக்கு கிடைச்ச வேலைக்கெல்லாம் வேணாம், நான் கண்டிப்பாக கவர்மெண்ட் போஸ்டிங் தான் போயிருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட சேலஞ்ச் பண்ணியிருப்பீங்க.
ஒரு சில நம்மளோட சூழ்நிலை காரணமாக அது என்ன ஆகிட்டு இருக்கலாம், இப்போது தள்ளி போயிருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா அவங்கக்கிட்ட அதை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸாமில் அவுட் ஆஃப் சிலபஸ்னு கொஞ்சம் ஓவராக போயிட்டாங்க, அதனால் என்னால் என்ன பண்ண முடியல, இந்த முறை ஸ்கோர் பண்ண முடியல, கண்டிப்பாக பொறுத்துக்குங்க, நெக்ஸ்ட் டைம் என்னால் ஸ்கோர் பண்ண முடியும்ட்டு அவங்களுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லும்போது கண்டிப்பாக அவங்களும் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் உண்மையாக இருந்ததுனால அவங்களும் பார்த்தோன்னா தெரியும், நம்ம பையன் வந்து நல்லா தான் படித்தான், ஆனால் அங்கே ஏதோ தவறு அதிகமான கடினமாக கேட் கேட்டதுனால அவனால் இந்த முறை தேர்வு தேர்ச்சி அடைய முடியலன்னு அவங்களும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவ் தான் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சில காரணங்களுக்காக அவங்களோட மன கஷ்டத்தின் காரணமாக ஒரு சிலர் கொஞ்சம் ஏதாவது பேசினா கூட அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பெருசாக எடுத்துக்கின்னு தவறான விஷயங்கள்லாம் நீங்கள் போகக்கூடாது. ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து நம்மளோட ஒரு கைடன்ஸாகவும் ஒரு நல்ல ஆசிரியனாகவும் என்னோட சக மாணவனுக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல் தான் இது. ஓகேங்களா? அனைத்து மாணவர்களுக்கும் இது நான் கொடுக்கக்கூடிய ஒரு ஆறுதல். ஸோ ஓகே, இதுதாங்க டிஎன்பிஎஸ்சி நம்ம படிக்கலாமானாக்கா என்ன பண்ணலாம், குரூப் டூ வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் படிங்க, கண்டினியூட்டியாக படிங்க. சரி சார், குரூப் டூ டூ ஏக்காக நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமா? போஸ்டிங் பார்த்தோம்னாக்கா வெறும் அறநூற்றி ஐம்பது போஸ்டிங் தான் சார் கொடுத்துருக்காங்க. குரூப் ஃபோரே பார்த்தோம்னாக்கா நான் வந்து பார்த்தேன் ஒரு டென் தௌசண்ட் ப்ளஸ் வேகன்சிஸ் வரும்னு பார்த்தேன். ஆனால் என்னால் அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஃபோர் தௌசண்ட் வேகன்சிஸ் தான் கொடுத்தாங்க. அதுலேயும் பார்த்தோன்னா அந்தளவு டஃப் கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தோம்னாக்கா அறநூற்றி ஐம்பது போஸ்டிங் தான் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் கேள்விகள்லாம் எந்த மாதிரி டஃப்பாக இருக்கும் சார் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். என்னோட சார் ஒருத்தர் பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப நாலேஜ் தான் அவர் இந்த டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக. அவர் படிக்கிற சமயத்தில், ஏன்னா அவர் அவர் வந்து ஒரு இன்ஸ்டியூட்டில் தங்கியே தான் படித்தார். படிக்கும்போது பார்த்தோம்னா அந்த இன்ஸ்டியூட் லெவலில் அவர் தான் வந்து டாப்பரே. ஓகேங்களா? தங்கியே அந்த சார் கூடயே இருந்து தங்கி படித்தாங்க எல்லாருமே. அப்போது இதுல அவங்களுக்கு வந்து அவர் சொல்லும் போது இது எல்லாமே எங்களுக்கு நடத்தும் போது அவர் சொன்னது இது எல்லாமே. ஏன்னாக்கா சாப்பிடக்கூட வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்கனாக்கா நைட்டில் ஒரு seven to nine o'clock இல்லை டென் ஓ கிளாக் வரைக்கும் ஹோட்டலில் வந்து சாப்பிட வேலைக்கு போவாங்களாம். அங்கே போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ரெண்டு பரோட்டா மூணு பரோட்டாவை அங்கே இருக்கிறத சாப்பிட்டு மிச்சத்தை ஒரு பரோட்டாவை சுருட்டி எடுத்துன்னு வந்து அடுத்த நாள் காலையில் சாப்பாட்டுக்கு வச்சுப்பாங்களாம். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்க படிச்சிருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ண முடியல, மேஜரான exam group four exam, group two exam அது போல் எக்ஸாம்லாம் அவரால் கிளியர் பண்ண முடியாமல் போயிடுச்சு. சரிங்களா? மெயின்ஸ் போகிறது, திரும்பி வர்றது, குரூப் ஃபோரில் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போகிறது, அது போலயே அவருக்கு சுச்சுவேஷன் காரணமாக ஏதோ தெரியல நடந்திருக்கு. ஆனால் ஒரு எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. மொத்தம் வேகன்சிஸே பார்த்தோம்னாக்கா வெறும் பதிமூணு வேகன்சிஸ் மட்டும்தான். சரிங்களா? ஆனால் இவர் பார்த்தோம்னாக்கா அப்ளை பண்ணலாமா வேணாமான்னு நினச்சின்னு அப்ளை பண்ணிட்டாரு. எக்ஸாம் எழுதுறாங்க, அந்த எக்ஸாம் ரிசல்ட் வருது. இவர் தான் பார்த்தோம்னா ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்து சூப்பரான போஸ்டிங், இன்டர்வியூ போஸ்டிங்கு சூப்பரான போஸ்டிங் எடுத்துட்டாங்க. குரூப் டூவில் போன ஆஃபீஸை இவருக்கு முன்னாடி போனாங்க பார்த்தீங்களா பேட்ச்சு, அவங்க வாங்கக்கூடிய சேலரியை விட இவரோட சேலரி ரொம்ப அதிகம். அவங்களோட ஒர்க் ப்ரெஷரை விட இவரோட ஒர்க் ப்ரெஷர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, பீஸ்ஃபுல்லான ஒரு ஒர்க் தான். ஓகேங்களா? அது போல் வந்து அவரோட அவருக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த டைமிங் வந்து பக்காவாக கிளிக் ஆயிடுச்சு. இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, வெறும் பதிமூணு போஸ்ட்டு தானே அப்படின்ட்டு பார்த்தோன்னாக்கா நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, ஒரு அவேர்னஸோடு அதுக்கு அப்ளையே பண்ணியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? அங்கேயே வந்து ஃப்ளாப் ஆகிட்டாங்க. இவர் வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு அப்ளை பண்ணார் பார்த்தீங்களா, அதுவே அவரோட சக்ஸஸ். அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் அவர் படித்த அந்த நாலேஜ் எல்லாமே இவருக்கு எங்கே கை கொடுத்துருக்கு, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வர அளவுக்கு பார்த்தோம்னாக்கா அவர் கை கொடுத்துருக்கு. ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரான போஸ்டிங் எடுத்து ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லான லைஃப்க்கு அவர் போயிருக்காரு. ஓகேங்களா? அந்த எக்ஸாம் அதாவது அவரோட டிபார்ட்மெண்ட் வைஸில். சரி, ஓகே. இதை ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, இப்போ அறநூற்றி ஐம்பது போஸ்ட்டு தானே சார் அப்படின்ட்டே பார்த்தோம்னாக்கா இந்த பதிமூணு லட்சம் பேர் குரூப் ஃபோருக்கு அப்ளை பண்ணாங்க பார்த்தீங்களா. ஆல்ரெடி வேகன்சிஸ் அதிகமாக வரும்போதே பார்த்தோன்னா குரூப் டூக்கு கம்மியாக தான் பார்த்தோன்னா அப்ளை பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வேகன்சிஸ் ரொம்ப ரொம்ப கம்மின்றதுனால நிறைய பேர் என்ன பண்ண மாட்டாங்க, அப்ளையே பண்ண மாட்டாங்க. அது போல் நீங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, இது வந்து எப்படின்னாக்கா சுத்தமாக படிக்காமல் சும்மா எக்ஸாம் மட்டும் வந்து அப்ளை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்தோன்னா நம்ம பயப்பட மாட்டோம். அவங்க வந்து பயமே இருக்காது அவங்களுக்கு, அப்ளை பண்ணிட்டு போயிடுவாங்க. வர வர எக்ஸாம் வருமா, வருவாங்க, அப்ளை பண்ணுவாங்க, போயிடுவாங்க. அப்போ கண்டிப்பாக அந்த காம்படிட்டிவ் பார்த்தோம்னாக்கா இத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு அவங்க பார்த்தோம். உண்மையிலேயே படிக்கிறவங்க பார்த்தோம்னாக்கா இதை பற்றியெல்லாம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, கன்சிடரே பண்ண மாட்டாங்க, எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டுலாம். ஓகேங்களா? அவங்களோட வேலை என்னவோ அதை அவங்க சிறப்பாக செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக பார்த்தோன்னா அறுநூத்தம்பது வேகன்சிஸ் தானே அப்படின்ட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, ஃபீல் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு தேவை பார்த்தோன்னாக்கா ஒரே ஒரு போஸ்டிங் தான். நீங்கள் நிறைய மார்க் எடுத்துட்டீங்க, ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டீங்கன்னு உங்களுக்கு அஞ்சு போஸ்டிங் கொடுக்க போகிறாங்களா இல்லை பத்து போஸ்டிங் கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. என்ன போஸ்டிங்கு? ஒரே ஒரு போஸ்டிங் தான். அந்த ஒரு போஸ்டிங் வந்து நமக்கான போஸ்டிங்காக, நம்மளுக்கு பிடிச்ச போஸ்டிங்காக நம்ம போய் செலக்ட் பண்ணோம்னாக்கா அந்த அளவுக்கு நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கணும். இந்த குரூப் டூவை பொறுத்தவரையும் பார்த்தோம்னாக்கா last three years four years தான் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் பார்த்தோன்னா ஒரு வரப்பிரசாதம் தான். ஏன்னா குரூப் ஃபோர் வந்து ஒரு what is what அது போல் கேள்விகளும் வரும். ஆனால் இப்போ நடந்த குரூப் ஃபோர் அது போல் இல்லை, சரிங்களா? ஆனால் குரூப் டூவை பொறுத்தவரையும் பார்த்தோம்னாக்கா இது வரைக்கும் நம்ம படித்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தோன்னா கேதர் பண்ணி நம்ம எக்ஸாமில் அப்ளை பண்ணுறா போலே கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கதைகளாக ஸ்டோரிஸாக தெரியும். அது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, இங்கே கண்டிப்பாக குரூப் டூவில் கொஸ்டின்ஸாகவே ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த எக்ஸாம் பார்த்தோம்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக குரூப் டூ டூ ஏக்கு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறமும் நீங்கள் நேரத்தை வீணாக்காதீங்க, ஓகேங்களா? இப்போ பார்த்தோம்னாக்கா தேர்ட்டி ஃபஸ்ட் நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்தோன்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னாக்கா கண்டிப்பாக படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து நான் படிப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் இப்போயே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தோம்னாக்கா நம்ம சேனல்லே பார்த்தோன்னா உங்களுக்கு லிங்காக கொடுத்துருப்பேன் ட்ரைவில். சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இலக்கணம் தனி பிடிஎஃப், ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாமே, ninth tenth and plus one plus two இந்த இலக்கணம் எல்லாமே பார்த்தோம்னாக்கா தனி ஒரு பிடிஎஃபாக நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். திருக்குறள் ரிலேட்டடான பிடிஎஃபும் வந்து உங்களுக்கு தனியாக கொடுத்துருப்பேன், ஓகேங்களா?
ஆஸ் யூஷுவல் நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணால் நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்கணும் அது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிலபஸை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். ஓகேங்களா? சிலபஸ் என்ன அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். சிலபஸ் இல்லாமல் நீங்கள் படிக்காதீங்க. சிலபஸ் என்ன அப்படின்றது நம்மளுக்கு கண்டிப்பாக இது தெரியணும். ஓகேங்களா? பிரிண்ட் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கணும். ஒவ்வொரு வார்த்தைகளும் சிலபஸில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலபஸில் உள்ள வார்த்தைகள் நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். சரி, ஓகேங்களா? சிலபஸ் எடுத்து வச்சுங்க. என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்மளுக்கு தேவை அப்படின்ட்டு நீங்கள் கேதர் பண்ணி மெட்டீரியல்ஸும் கண்டிப்பாக வச்சுங்க. இந்த முறை வந்து உங்களுக்கு மெட்டீரியல் வந்து நீங்கள் தேடக்கூடாததுக்காக தான் நான் ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சோடனே பார்த்தோன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைலாக நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பேன். அந்த லிங்க்கும் பார்த்தோன்னா நம்ம சேனல்லே இருக்கும். நீங்கள் போயிட்டு ட்ரைவில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சரி, ஓகே. இதுதான் வந்து குரூப் டூ ரிலேட்டடான நான் சொன்ன விஷயங்கள். சரி, தமிழ் இலக்கணம் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத மட்டும் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போது இந்த பேட்டர்ன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ணணுன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம், கண்டிப்பாக அந்த பேட்டர்னை பற்றி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். குரூப் டூ டூ ஏ ஓகேங்களா? குரூப் டூன்றது பார்த்தோம்னா இன்டர்வியூ போஸ்ட்டு ஐம்பது வேகன்சி சொல்லியிருக்காங்க. டூ ஏ பார்த்தோம்னாக்கா மீதி இருக்கக்கூடிய அறுநூற்றி ஐம்பது வேகன்சி அறுநூற்றி அறநூறு போஸ்டிங் வந்து குரூப் டூ ஏல சொல்லியிருக்காங்க. ஓகே, ரெண்டுத்துக்குமே பார்த்தோம்னா ப்ரிலிமினரி எக்ஸாம் உண்டு, காமனான எக்ஸாம் தான். ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக நீங்கள் எழுத போகிறது இல்லை. ஓகேங்களா? நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்கோர்ஸ் அடிப்படையில் குரூப் டூக்கு எலிஜிபிள் ஆகுறீங்களா, குரூப் டூ ஏக்கு எலிஜிபிள் ஆகுறீங்களான்ட்டு ரிசல்ட்டில் பார்க்கலாம். ஓகே, மெயின்ஸ் பார்த்தோம்னாக்கா குரூப் டூ எக்ஸாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் டைப்பில் நம்ம ரைட் பண்ணுற மாதிரி இருக்கும். குரூப் டூ ஏக்கு வந்து மெயின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப் தான். லாஸ்ட் டைமும் பார்த்தோம்னாக்கா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் எக்ஸாம் நடந்தது. இந்த வருஷமும் பார்த்தோம்னாக்கா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட்னா என்ன, நம்ம கம்ப்யூட்டரில் அந்த கொஸ்டின்ஸ் அங்கே ஷோ ஆகும், நம்ம டிக் பண்ண போகிறோம் ஆன்சர்ஸ். ஓகேங்களா? இந்த முறை எப்படி நடக்குன்ட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? சரி, கம்ப்யூட்டர் பேஸ்ட்னு நம்ம எதுவும் பயப்பட வேண்டிய சார், எனக்கு கம்ப்யூட்டர் தெரியாது சார் அப்படிலாம் இல்லை. நம்ம மவுஸ் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், அங்கே கிளிக் பண்ண போகிறோம், அவ்வளோதான் ஆன்சர்ஸ். நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. நம்ம இப்போ மொபைலில் நம்ம டெஸ்ட் போடுறோம் பார்த்தீங்களா, கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு அது ஆப்ஷன் அப்படியே டிக் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது போல் தான் வந்து நம்ம கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்து நம்ம எழுதுவோம். ஓகே, குரூப் டூவில் பார்த்தோம்னாக்கா இன்டர்வியூ நம்ம போவோம். ஸோ ஓகே, இதுக்கான பேட்டர்ன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா சேம் ஆஸ் யூஷுவல் குரூப் ஃபோருக்கான ஃபிலிம்ஸுக்கு வந்த குரூப் ஃபோரோட அந்த பேட்டர்ன் தான் பார்த்தோம்னா குரூப் டூ டூ ஏக்கான ஃபிலிம்ஸ் பேட்டர்னும் கூட. தமிழுக்கு பார்த்தோம்னாக்கா நூறு கேள்விகள் கேட்க போகிறாங்க. மேக்ஸில் வந்து இருபத்தைந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஜிகேலேருந்து எழுபத்தைந்து கேள்விகள், ஆக மொத்தம் மொத்தம் இரநூறு கேள்விகள் வரும். சார் இது ப்ரிலிமினரி தானே, ஒன் டுவெண்ட்டி எடுத்தால் போதும்ல, ஒன் தேர்ட்டி எடுத்தால் போதும்ல அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிடாதீங்க. சரிங்களா? ஏன்னா வேக்கன்சிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். நம்ம ப்ரிலிம்ஸை நல்லா பண்ணும்போது செம கான்ஃபிடென்ஸ் கிடைக்கும். அதே போல் நீங்கள் நிறைய ஸ்கோர் எடுத்து ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரெண்டு ரெண்டு ஸ்டேஜ் உண்டுங்க. சில பேர் பார்த்தோம்னாக்கா பார்டரில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிவிடுவாங்க. நீ பார்டரில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணாலும் என்ன பண்ணலாம், மெயின்ஸ் போக தான் போகிறீங்க. நீங்கள் பார்டரில் கிளீன் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் மெயின்ஸ் போகக்கூடாதுன்னு அப்படின்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. ஓகேங்களா? அந்த கட் ஆஃப்குள்ளே நீங்கள் வரும்போது என்ன பண்ணிவிடுங்க, ஆட்டோமேட்டிக்காக மெயின்ஸுக்கு நீங்கள் எலிஜிபிள் எலிஜிபிள் ஆகிடுங்க. ஒரு சில பேர் பார்த்தோம்னாக்கா ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டிலாம் போட்டு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்களால பார்த்தோன்னா மெயின்ஸ் அவங்க ஒரு மெத்தன போக்கால் மெயின்ஸை ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுருவாங்க. ஆனால் அந்த பார்டரில் கிராஸ் பண்ணி போனால் பார்த்தீங்களா நம்மால், அவன் என்ன பண்ணுவான், மெயின்ஸ் கிளியர் பண்ணி கண்டிப்பாக போஸ்டிங்கை வாங்குவான். ஓகேங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டேஜும் வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நேரத்தை நீங்கள் வீணடிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஓகே, இந்த குரூப் டூக்கு நீங்கள் எப்படி படிக்கணும்னாக்கா, சார் நான் ரெண்டே மாதம் தான் இருக்குது, எப்படி சார் நான் ஃபர்ஸ்ட்லேருந்து படித்து முடிக்கிறது அப்படின்னாக்கா கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ நீங்கள் குரூப் ஃபோருக்கு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ஃபுல்லாக கடினமாக படித்தவங்களும் சரி, இல்லை ஓரளவுக்கு படித்தவங்களும் சரி படிச்சிருப்பீங்க கண்டிப்பாக குரூப் ஃபோருக்கு. இப்போ அந்த குரூப் ஃபோருக்கு படித்ததை நீங்கள் குரூப் டூவில் போய்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். எப்படின்னாக்கா, நீங்கள் படிச்சிங்க பார்த்தீங்களா, இப்போ அதை வந்து ரிவிஷன் ஆங்கிளில் எடுத்துகிட்டு போகணும். புதுசாக உட்காந்து மறுபடியும் ஒவ்வொரு லைனாக படிக்காத விட்ட ஏரியாவை அது போல் படிங்க. ஏற்கனவே படித்த இடத்த பார்த்தோம்னாக்கா ரிவிஷனுக்கு நீங்கள் போட்டுருங்க. ரிவிஷன் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் ஒரு அஞ்சு ரிவிஷன் கூட ஃபுல் ரிவிஷனே பண்ணி முடிக்க முடியும். அப்படி பண்ணும்போது உங்களால் என்ன பண்ண முடியும், குரூப் டூ ப்ரிலிம்ஸ்ன்றது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ரொம்ப அசால்ட்டாக உங்களால் ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் போட்டு ப்ரிலிம்ஸை நீங்கள் கிளியர் பண்ண முடியும். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்ட்ராட்டஜி இந்த குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு. நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, புதுசாக படிக்கிற மாதிரி உட்காந்து வரி வரியாக உட்காந்து மறுபடியும் மனப்பாடம் பண்ணிட்டு உட்காந்துன்னு இருக்காதீங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டோம், அந்த மனநிலை நம்மளுக்கு வரணும். அந்த மென்டாலிட்டியோட நம்ம என்ன பண்ணணும்னாக்கா இப்போ ரிவிஷனுக்கான ஷெடியூல் போட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ண பழகுங்க. ஓகேங்களா? அந்த ரிவிஷன் தான் வந்து உங்களை கண்டிப்பாக உயர்த்தும். இந்த குரூப் டூவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா குரூப் ஃபோரில் படித்ததை இங்கே ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணி எக்ஸாமில் போயிட்டு நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணாக்கா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ணிட முடியும். சரி, ஓகே. மெயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? மெயின்ஸ் நீங்கள் போகும்போது ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி நம்ம கிளியர் பண்ணால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், மெயின்ஸுக்கு போக முடியும். அதுக்காக மெயின்ஸுக்கு வந்து லாஸ்ட்டாக தான் சார் நான் படிக்க ஆரம்பிப்பேன்னாக்கா அப்படி பண்ணாதீங்க. மெயின்ஸுக்கு வந்து ஜிகே சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா, polity, economics and science and tech, இது எல்லாமே பார்த்தோன்னா உங்களுக்கு ப்ரிலிமினரியும் கவர் ஆகும். படிக்கும் போதே பார்த்தோன்னா டீட்டெயிலாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகளா, அடிப்படை உரிமைகள்லாம் என்ன, அது அதோட டாப் டு பாட்டம் நம்மளுக்கு அந்த ஒரு இப்போ மெயின்ஸில் அந்த கே கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன், அடிப்படை உரிமைகளை பற்றி விவரி அப்படின்ட்டு கேட்டாங்கனாக்கா, இப்போ ஸ்கூல் புக்கில் நீங்கள் படிக்கிறீங்கனாக்கா ஸ்கூல் புக்கில் பின்னால் புக் பேக்கில் கொஸ்டின்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொஸ்டின்ஸை படித்து நீங்கள் எழுத தேவையில்லை. ஓகேங்களா? இப்போதைக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது எழுத தேவையில்லை. ஒன் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் ரைட் பண்ண ஆரம்பிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் மெயின்ஸுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரைட் பண்ணி ஆகணும். குரூப் டூ நீங்கள் வந்து இப்போது ப்ரோக்ராம் பண்ணும்போதே வந்து நாம் குரூப் டூக்கு எலிஜிபிளாக, குரூப் டூ ஏக்கு எலிஜிபிளாக நீங்கள் ஓரளவுக்கு உணர்ந்துருங்க. ஓகேங்களா? இல்லை சார் என்னால் குரூப் டூ பண்ண முடியும் அப்படின்ட்டு என்னோட என்னோட ஒப்பீனியன் என்னன்னாக்கா, எல்லாருமே வந்து குரூப் டூக்கு தான் நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே அச்சீவ்மெண்ட்டு உங்களோட ஃபிக்ஸ் பண்ணணும். நீங்கள் குரூப் டூ தான் நான் கண்டிப்பாக போவேன் அப்படின்ட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் குரூப் டூ ஏலையாச்சும் நம்மளுக்கு ஈஸியாக கிளிக் ஆகும். ஒரு சிலருக்கு ஒரு சில பேர் பார்த்தோன்னா கண்டிப்பாக குரூப் டூ நோக்கி நீங்கள் கண்டிப்பாக பயணிப்பீங்க. ஓகே, குரூப் டூக்கு நீங்கள் டிஸ்கிரிப்டிவ்ல நீங்கள் மெயின்ஸ் எழுதணும்னாக்கா இப்போதுலேருந்தே நீங்கள் என்ன பண்ணலாம், அடிப்படை உரிமைகள் விவரம்னாக்கா கொஞ்சம் ரைட் பண்ண ஆரம்பிக்கலாம். அந்த கை பழக்கம் வந்து எழுத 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 பார்த்தோம்னாக்கா என்ன ஆகும், கை வலியெல்லாம் இல்லாமல் கரெக்டான அந்த டைமிங்கில் எழுதக்கூடிய பழக்கம் எல்லாமே இப்போதுலேருந்தே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சின்ன சின்னதாக சும்மா கிறுக்கல்கள் வரலாம். குரூப் டூ ஏக்கு எழுதுறவங்க பார்த்தோம்னாக்கா நீங்கள் எழுதலைனாலும் அந்த கொஸ்டின்ஸை பார்க்கும்போது புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ண பழகுங்க. ஓகேங்களா? அடிப்படை உரிமைகளை பற்றி விவரினாக்கா ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், அடிப்படை உரிமைகளா பகுதி மூணு, விதியா விதி பன்னெண்டு முதல் முப்பத்தி ஐந்து, இது போல விஷயங்கள் தான். இந்திய அரசியலமைப்பின் மகா சாசனம் மற்றும் மேக்னகட்டா, இது போல விஷயங்கள் தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், கண்டிப்பாக படிச்சிருப்போம். அடிப்படை உரிமைகள்ல என்னெல்லாம் உள்ளது, சொத்துரிமை எப்போ நீக்கப்பட்டது, நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு, சொத்துரிமை எங்கே எடுத்து வச்சாங்க, விதி முந்நூறு ஏழு எங்கே இருந்துச்சு, இது போல விஷயங்கள் தான் நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதை வந்து ஒரு ஆர்டராக நீங்கள் ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸை நீங்கள் சொல்ல சொல்ல தெரிஞ்சிருக்கணும். கேட்டாலே சொல்லலாம், அடிப்படை உரிமைகள் பற்றி சொல்லுப்பா அப்படின்ட்டு நீங்கள் அப்படி சொல்லி பழகுங்க. அப்படி சொல்லி பழகும்போது பார்த்தோம்னாக்கா ப்ரிலிம்ஸுக்கும் நீங்கள் ஈஸியாக கிளியர் பண்ணிவிடுங்க, மெயின்ஸுக்கும் பார்த்தோம்னாக்கா நீங்கள் இப்போதுலேருந்து படித்து ஓரளவு சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணி வச்சிருவீங்க. லாஸ்ட் டைமில் ஒரு ஃபியர்னஸ் இல்லாமல் ரொம்ப ரொம்ப அழகாக நீங்கள் மெயின்ஸை நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வந்த விஷயங்கள். லாஸ்ட்டாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னாக்கா தமிழ் இலக்கணம், இதை பற்றி நம்ம பேசுவோம். சரிங்களா? ஒரு பத்து நிமிஷம் நம்ம வீடியோ முடிச்சிடறேன். கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் பார்த்தோன்னாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். சரி சார், தமிழ் இலக்கணம் எப்படி தான் படிக்கிறது சொல்லுங்களேன் நீங்களே. நம்ம லாஸ்ட் குரூப் ஃபோருக்கு நம்ம கிளாஸ் தொடங்கும் போது நான் சொல்லியிருப்பேன், தமிழ் இலக்கணம் பார்த்தோன்னா சிலபஸ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். தமிழ் இலக்கணத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்கை படித்து மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எந்தெந்த விஷயங்கள் மனப்பாடம் பண்ணணுமோ அது மட்டும் மனப்பாடம் பண்ணால் போதும். உங்களுக்கு கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். கேள்விகள் எங்கேருந்து கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். எக்ஸாம்லேயும் பார்த்தோன்னாக்கா அது போல தான் நடந்திருக்கு. இப்போ நம்ம நடத்துகிற வீடியோஸில் பார்த்தோன்னா இந்த சுட்டு எழுத்துக்கள், இன எழுத்துக்கள் எல்லாமே நடத்தும் போது அது எல்லாமே என்னது, ஒரு மனப்பாடம் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான். சுட்டு எழுத்துக்கள் ஆ இ ஊனா மாற போகுதுங்களா? மாறாது, ஸ்டாண்டர்ட் தான். அது எல்லாமே என்ன ஆகுது, கேள்வியில் கேட்டிருந்தாங்க, டைரெக்டாகவே அப்படியே கேட்டிருந்தாங்க. புற வினாக்கள், வினா எழுத்துக்கள் என்ன, இது எல்லாமே பார்த்தோன்னா டைரெக்டாகவே கேட்டிருந்தாங்க. அதே போல் அந்த வேர்ச்சொல் அறிதலேருந்து கண்டிப்பாக ஐந்து கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்கன்னு கே சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல இருந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ஐந்து கேள்விகள் வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ஆனால் ஸ்கூல் புக் ரிலேட்டடாக கண்டிப்பாக கேட்க தேவையில்ல. என்ன பண்ணுவாங்கனாக்கா உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா போதும். இப்போ வேர்ச்சொல்லை வந்து வினையாளரின் பெயர் எது, வினைமுற்று எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கினாலே கண்டிப்பாக உங்களால் ஆன்சர் பண்ண முடியும்னு நான் சொல்லியிருந்தேன். சில பேர் அதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, ஒரு சில பேர் அதை கேர்லெஸ்ஸாக நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த சொன்னக்கூடிய டேட்டாஸும் நம்ம சொன்னக்கூடிய விஷயங்களும் பார்த்தா கண்டிப்பாக என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க அந்த ஏரியாஸ்லேருந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகே, தமிழ் இலக்கணத்தை பொறுத்தவரையும் பார்த்தோம்னாக்கா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கண்டிப்பாக போக முடியாது. ஏன்னா ப்ரிலிமினரிக்கு நம்ம ஸ்கோர் பண்ணோம்னாக்கா தமிழில் நூறுக்கு நீங்கள் கண்டிப்பாக எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் ஆச்சு நீங்கள் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணி ஆகணும். இந்த முறை கொஞ்சம் ஈஸியாக கேட்டாலும் நீங்கள் நைன்ட்டி ப்ளஸ் நீங்கள் கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணிவிடுவோம், பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? அப்போ சார் நம்ம தமிழ் இலக்கணத்துக்கு எப்படி இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நம்மளோட அகாடமியில் பார்த்தோன்னா தமிழ் இலக்கணத்துக்கு ஒவ்வொரு டாபிக்ஸை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு நான் வீடியோவை நான் கண்டிப்பாக கொடுத்துட்றேன். ஓகேங்களா? உங்களுக்கு எல்லாமே பார்த்தோம்னாக்கா ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்க வீடியோ. ஆனாலும் பார்த்தோன்னாக்கா அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாஸை நான் உங்களுக்கு ஆல்ரெடி பிடிஎஃபாக கொடுத்துட்டேன். அப்பப்போ உங்களுக்கு தனித்தனியாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியும்னு சொன்னாக்க நான் என்ன பண்ணிட்டேன், ஃபுல் புக்கே வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒவ்வொரு டாபிக்ஸும் நான் கொடுத்துட்டேன். அந்த டாபிக் வைஸ் பார்த்தோன்னா ஒவ்வொரு டாபிக்ஸும் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கிற மாதிரி நான் உங்களுக்கு கண்டிப்பாக தமிழ் இலக்கணத்தை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். மேக்ஸை பொறுத்த வரையும் பார்த்தோன்னாக்கா நீங்கள் ஆஸ் யூஷுவல் என்ன பண்ணலாம்னாக்கா இந்த குரூப் குரூப் டூ டூ ஏக்கு பொறுத்த வரைக்கும் ஓல்டு கொஸ்டின் பேப்பரை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஓகேங்களா? தனி வட்டி, கூட்டு வட்டி, சதவீதம் இது எல்லாமே பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக அதிக அளவில் கேட்பாங்க. அளவியல்லேருந்து போன முறை சரியாக கேட்கல, இந்த முறை குரூப் டூன்றதுனால கண்டிப்பாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. ஓகேங்களா? த்ரீ டி டைமென்ஷனில் கண்டிப்பாக கேள்விகள் வரலாம். ஓகேங்களா? சரி, நம்மளோட அகாடமியில் வந்து உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேட்ச் வந்து தமிழ் இலக்கணத்துக்கு தனியாக ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்றத மட்டும் உங்களுக்கு விருப்பம் இருந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஓகேங்களா? யூடியூப்பில் வந்து நம்ம ஃபுல் லாஸ்ட் டைம் குரூப் ஃபோருக்கு வந்து நம்ம பேட்ச் அனௌன்ஸ் பண்ணோம். ஓரளவுக்கு கொஞ்சம் பேர் தான் வந்தாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபரே பார்த்தோன்னாக்கா கம்மி தான், செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் தான். ஆனால் வந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தோன்னாக்கா ஹண்ட்ரட் ப்ளஸ். ஓகேங்களா? அவங்களுக்கு வரையும் பார்த்தோன்னா நம்ம ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிட்டோம், சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம், ரிவிஷனும் கொடுத்துட்டோம். அவங்களால தமிழை வந்து ஓரளவுக்கு நல்லா பெஸ்ட்டாக பண்ண முடிஞ்சிருந்தா அவங்க நம்மளுக்கு கொடுத்த ரிப்ளை. ஓகேங்களா? இருந்தாலும் வந்து இது நிறைய பேர் போய் ரீச் ஆகணும் அப்படின்னு தான் வந்து நம்மளோட இம்பார்ட்டன்ட். அப்போ தமிழ் இலக்கணத்தை பொறுத்தவரையும் என்னென்னாக்கா நம்ம யூடியூப்லேயே பார்த்தோம்னாக்கா கிளாஸஸ் வந்து நம்ம ஃபுல்லாகவே எடுக்கலாம். ஓகேங்களா? எல்லாருக்குமே இது போட்டோம். தமிழ் இலக்கணம் வந்து எல்லாருமே படிங்க. ஓகேங்களா? சரி, பேட்ச் வந்து யாருக்குன்னா வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம், அது தொடர்பான கமெண்ட்ஸை வந்து நீங்கள் கொடுக்கலாம். இந்த எக்ஸாம் ரிலேட்டடான டவுட்ஸ் எதுனாலும் சரி, இல்லை குரூப் ஃபோர் எக்ஸாமில் ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.